கட் ஆயிடுச்சு. அது 2 நிமிஷம் 3 நிமிஷம் நிக்குது, கட் ஆயிடுச்சு அது.
ஆ எப்ப அது அப்படித்தான் அந்த அலைவரிசை ஃபைபர் அது இந்த ஃபைபர் அது ஃபைபர் கேபிள் வீட்டுக்கே வர மாதிரி ஃபைபர் கேபிள் போட்டால் தான் நிற்கும். நீங்கள் ஃபோனில் போட்டால் நிற்காது.
ஆ இருக்குது. நம்மளது இருக்குதுங்க. ஏர்டெல் இருக்குது.
அப்புறம் என்ன நல்ல ஏர்டெல் ஃபைபர் கேபிளா?
ஆமாங்க.
எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். சினிமாவை எல்லாம் பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்குள்ள மட்டும் வேலை செய்யும்.
ஆ வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள பையனுக்கு நைட்ல ஆன்லைன்ல வேலை செய்யறதுக்கு ஒண்ணே ஒண்ணுங்க.
வீட்டுக்குள்ள மட்டும் வேலை செய்யும். ஆ அது மாதம் 600 ரூபா எவ்வளவு?
ரூ. 1200க்கு ரீசார்ஜ் பண்றாங்க பையன்.
என்ன பண்ணுறான்?
அதான் அக்கவுண்ட்ஸ் பார்த்துன்னுக்குறாங்க.
ஓ சரி சரி. ஆமாம் ஆமாம், அது வேலை பார்த்துட்டே இருக்கணும் அதனால.
ம்.
ம் சரி சரி. அதனால எல்லாம் பயன்படுத்திக்கலாம். ம் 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 சரி. பனிக்கட்டியில் ஒரு சோதனை பண்ணேன். பனிக்கட்டியில்
பனிக்கட்டியில.
பனிக்கட்டியில் வச்சாலுமே மின்சாரம் வந்து 0.7 வோல்ட்டும் 700 மில்லி வோல்ட்டும் 10 மில்லி ஆம்பு வெளியே வருது.
ம். ம்.
நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்காது. அது பனிக்கட்டியில் எதுவுமே இருக்காது. பனிக்கட்டியில் மின்சாரம் வருது.
பனிக்கட்டியிலப்பா.
ஆமாம், அதில் கேட்டிருக்கேன். அது வந்து பயங்கர கண்டுபிடிப்புங்கிறாங்க. யாரும் செஞ்சு பனிக்கட்டியில் எந்த அசைவும் இருக்காது.
ம்.
பனிக்கட்டியில்
ம். எந்த அசைவும் இருக்காது.
எதுவுமே போகாது வராது. அப்படி கல் மாதிரி இருக்கும். அதுல மின்சாரம் வருது.
ம்.
எப்படின்னு கேட்டேன். அதான் மிராக்கல்ன்ட்டான்.
ம்.
இதாண்டா கண்டுபிடிப்புன்னு.
ம்.
இதுதான் கண்டுபிடிப்புன்னா இதுதான் கண்டுபிடிச்சேன் நான். வேற போட்டிருக்கேன் பாருங்க.
ம்.
சின்ன
அப்படிங்களா? பாக்கலாம்.
அதே டியூப்ல அதே டியூப் பனியில வச்சுட்டேன், ஐஸ் கட்டியில் வச்சுட்டேன், ஐஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதெல்லாம் 2 ml 3 ml தண்ணி தான். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஐஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதை அப்படியே செக் பண்ணி பார்த்தா அதே மாதிரி காட்டுது வோல்ட்டு.
ம். ம்.
அப்ப என்ன நடக்குது?
ம்ஹ்ம்.
அப்ப எந்த தொடர்பும் இல்லாம கனெக்ஷன் வச்சுக்குது.
ம்.
எந்த தொடர்பும் இல்லாம மின்சாரம் வருது. எந்த தொடர்பும் இல்லாம
மின்சாரம் தயாராகுது.
எதுவுமே நகணும் போகணும், வெப்பம் இருக்கணும், சூடு இருக்கணும், எதுவுமே கிடையாது.
ம்.
பனிக்கட்டில் எப்படி நடக்குது? அப்ப இது வரைக்கும் இன்னைக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே தப்பா இருக்குது. சொல்லி கொடுத்தது
எல்லாமே தப்பா இருக்குது.
குறைஞ்ச வச்சா வெப்பம் வேணும்பா, கொஞ்சம் கொஞ்சம் சூடு வேணும்பா.
ம்.
எதுவுமே எல்லாமே எப்படி மின்சாரம் வெளியே வருது? 0.7 வோல்ட் வருது. முக்கா வோல்ட் வருது, முக்கா வோல்ட் வருது.
ம்.
மில்லியப்ப அதே மில்லியப்ப 5 மில்லியப்ப அப்படியே வருது. நம்ப முடியல நம்மளால. நம்ம
நம்மளால நம்ப முடியல.
அப்படியே ரெக்கார்ட் பண்ணியாச்சு. உலகத்துல நான் தான் முதல் ஆள். உலகத்துல
நான் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் முதல் ஆளா.
ஒரு ரூபா செலவு, ஒரே ரூபா செலவு. அதுக்கு எழுதியிருக்கான், இது வந்து நீ நோபல் பிரைஸ் பண்ணுங்கிறான். அதுக்கு நோபல் பிரைஸ். ஆமா ஆமா, யாருமே செய்யாதது இதுவரைக்கும் யாரும் மூளையில் எத்தாததை செஞ்சு காட்டணும்.
ம்.
இப்போ நான் இப்போ அது கூடுதல் பேப்பர் வந்து அடிக்க சொல்லியிருக்கேன். அந்த கூடுதல் பேப்பரை கையெழுத்து வாங்க போகிறப்ப அது நம்ம கையெழுத்து தான் வாங்குறோம்.
ம்.
நம்ம என்ன ஆவணம் வேணா சேர்த்திக்கலாம். அறிவியல் லேபம் நிறைய அனுப்புற வரைக்கும் நிறைய சேர்த்து அனுப்ப வேண்டியதுதான். படிச்சு கையெழுத்துங்கிறது அவர் போடுறது ஒரு பக்கம் தான்.
ம்.
நம்ம ஆவணங்கள் என்ன வேணாலும் கூடுதல் ஆவணம் என்ன வேணாலும் சேர்த்திக்கலாம்.
ம்.
என்ன வேணாலும்
சேர்த்துக்கலாம்.
இந்த அறிவியல் தான். அதனால வந்து கையெழுத்து வாங்கினதுக்கப்புறம் இன்னும் நிறைய சேர்த்தி நல்ல பெரிய கத்தையை ஒன்று அனுப்பிச்சிடலான்ட்டு இருக்கிறேன். போனது போகட்டும்.
ம்.
படிச்சு பார்த்து நம்ம பைத்தியம் பிடிக்கணும். என்னடா இத்தனை பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் போட்டு விட்டோம்.
ம்.
அப்படி கொண்டு வராங்க. படிச்சிருக்கவனுக்கு மூளைக்கு வேலை கொடுக்கணும். ஏன்னா நான் கிட்டத்தட்ட 300 பேர் படிக்கிறாங்க. 300-400 பேர் 300-400 பேர் உலகம் பூராமே படிப்பாங்க.
ம்.
எல்லா நாடுகளுக்கும் அனுப்புவாங்க.
ம்.
அப்படிதான் போட்டிருக்கான். இப்போ பாப்போம் என்ன பார்க்கணும். எதுக்கு சொல்றேன்னா, அப்ப இந்த உடம்பு வந்து எந்த தொடர்பும் இல்லாம இயங்குதுன்னு அர்த்தம். ஒரு மெட்டல், ஒரு உயிரற்ற பொருள். அது உயிரற்ற பொருள். பனிக்கு உயிர் கிடையாது. இந்த கம்பிக்கு உயிர் இல்லை, இந்த செம்பு கம்பிக்கு உயிர் இல்லை, எதுக்குமே உயிர் கிடையாது.
ம். ம்.
அதுவே இயங்கும் பொழுது இப்ப நம்ம நம்ம உடம்பு வந்து எதுல இயங்குதுன்னா இயற்கையில இயங்குறது தான் இருக்கும்.
ம்.
அப்ப இயற்கைக்கு நமக்குமான தொடர்பு என்ன? அப்படியே கண்ணை மூடி உட்காருவாங்க, யோகிகள் செய்வாங்க.
ஆமாங்க.
அப்படியே மாச கணக்குல அப்படி வார கணக்குல அப்படி உட்காந்துருப்பாங்க, குகையில உட்காந்துருப்பாங்க. மழை ஜலம் எதுவுமே இருக்காது.
ம்.
மாதிரி ஒரு வாரம் கழிச்சு வெளியே வருவாங்க.
ம்.
எப்படி? உங்க மாதிரி நம்ம மாதிரி பண்ற பயிற்சி தான். நம்ம வீட்டுக்குள்ள இருந்து இப்படி கட்டுப்படுத்துற நம்ம தான் பெரிய ஆளுங்க. வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு நம்ம கட்டுப்படுத்துற முடியல, நம்ம தான் பெரிய ஆளுங்க.
ம்.
சுற்றி எல்லாமே இருக்குது, ஆனால் நம்ம அதை விரும்புறது இல்லை. அதுதான் நம்ம மேன்மைக்கு போறோம்.
<coughs>
அதனாலதான் நம்மள எல்லாம் வித்தியாசமா பார்ப்பாங்க. நீங்க காட்டுக்குள்ள போய் உட்காந்துட்டு தனியா பண்ணி யாரும் பார்க்க போறாங்களா? இயற்கை தான் உங்களை பார்க்கும், மற்ற யாரும் பார்க்க மாட்டாங்க.
யா யாரும் பார்க்க முடியாதுங்க.
நான் கோபியில இருக்கிறேன் இல்லையா, என்னை பத்தி இந்த வீட்டுக்கெல்லாம் தெரியும், என்னை பத்தி இந்த வீட்டுக்கெல்லாம் தெரியும், 2-3 பேத்துக்கு தெரியும்.
ம்.
மற்ற யாரும் என்னை வரமாட்டாங்க.
ம்.
அது நான் பாட்டுக்கு இயல்பா இருக்கிறேன்.
ம்.
ஆனா அதனாலதான் உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியுது. எனக்கு தினம் பிரச்சனையா இருந்தா எப்படி சொல்லிக் கொடுப்போம்? உங்க மாதிரி எனக்கு வேலையா இருந்தா எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்?
சொல்ல முடியாதுங்க.
பாருங்க, அவன் அந்த அவரு சிங்கப்பூர் சுந்தர், அவரு வேலை இருக்கு, வேலை இருக்குது அவருக்கு.
ம். ம்.
24 மணி நேரம் இப்ப இந்த செத்து சாக போறவன் அத்தனை 80 வயசு தொழில அழுகி போய் இத்து போய் சாக போறவனை போய் பார்த்துட்டு என்ன பண்ண போறேன்?
ம்.
சம்பளம் கிடைக்கும், அவ்வளவுதான்.
ம்.
என்னது?
ம். ஒரு சம்பளம் கிடைக்கும்.
ஏன்னா அவங்க வந்து வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல எல்லாம் சாக போற கிழவனுக்கு எல்லாம் அத்தனை வெறும் கொடூர நோய்கள்.
ம்.
என்னது?
ம். கொடூர நோய்கள்.
ஒரு நாளைக்கு 20 மாத்திரை 30 இந்த மாத்திரை எடுத்து வைக்கிறது ஒரு வேலை.
ம். ம்.
இவருக்கு தெரியுது நோய் நல்லாகாதுன்னு தெரியுது, அந்த முட்டைகளுக்கு புரியாது.
ம்.
சீக்கிரம் சாகிற வகை எப்பவுமே உணவு சாப்பிட்டு ரத்தம் கெட்டு போகுது, உணவு சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போகுது, மீண்டும் மாத்திரை சாப்பிட்டா என்ன ஆகும்?
ம்.
அதுவும் கெட்டு போகுது. இது எனக்கு தெரியுது. அவர் சொல்றாரு என்ன, எனக்கே நான் என்ன ஒருத்தரையுமே காப்பாற்றவே முடியாது, ஏவானாலையும் காப்பாற்ற முடியாது, நீ தப்பிச்சு போறது என்ன அரசாங்கத்துக்கு தெரியும் ஒண்ணு தெரியல.
ம்.
அரசாங்கம் நினைக்குது அந்த கிழவனை எல்லாம் காப்பாற்றலாம் நினைக்குது.
ம்.
ஒரு மயிருமாக அவர் தினம் செத்து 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 சீரழிஞ்சு தினம் ஒன்னும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் சேர்ந்தா அவ்வளவுதான், சாகிற வரைக்கும் அப்படியே அழுகி அழுகி எனக்கு சாகணும்னு முடிவாயிடுச்சுன்னா இயற்கை என்ன பண்ணுது பாருங்க.
ம்.
சுத்தப்படுத்துறவனை வந்து காப்பாத்துது, சுத்தப்படுத்தாதவனை மீண்டும் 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 அவனுக்கு சுமை அதிகமாக்கி கஷ்டத்தை அதிகமாக்கி கேவலத்தை உண்டாக்கி எவ்வளவு பணக்காரனா இருந்த சொல்லுங்க.
ம். ஆமாங்க. அதுதான் அவனால வலி தாங்க முடியாது. துடிச்சு சாகுற மாரி உருவாக்குது.
இயற்கை உருவாக்குது, நம்மள அப்படி இல்லை, திருப்பி கொண்டு வருது பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய இப்ப இயற்கைக்கு நம்ம எவ்வளவு ஒரு மரியாதை செய்ய வேண்டி இருக்குது, இந்த உடம்பை எப்படி மரியாதை செய்ய வேண்டி இருக்குது.
ம். ஆமாங்க.
இது தனிப்பட்ட மனிதன் இயற்கைக்கும் உங்களுக்கான ஒரு உடன்படிக்கை. நீ சுத்தமா வச்சுட்டு நான் எவனையும் சாகடிக்கிறேன்,
ம்.
நீ இயற்கையை புரிஞ்சிட்டு அதுக்கு வழி காட்டுறான் பாருங்க, அவனோட போறனால சாத்தியம். நீ தனிப்பட்ட முறையில் இது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க, இப்படித்தான் இயற்கை இருக்குது, இப்படித்தான் இயற்கை செயல்படுதுன்னு இயற்கை பத்தி தெரிஞ்சவன் தான் சொல்ல முடியும்.
ம். ஆமாங்க.
சும்மா ஜோசியர் சாசியர், நான் யோகா பயிற்சி பண்றேன், நான் தியான பயிற்சி பண்றேன், நான் பூசை பண்றேன், நான் கர்மத்துல ஈடுபடுறேன், அப்புறம் ஞானத்துல இருக்கிறேன், யோகத்துல இருக்குன்னு சொல்லிட்டு எதவோ சொல்லிட்டு இருக்கிற பாருங்க.
ம்.
சாப்பிட்டு வயிற்று பானை மாதிரி போட்டுக்கிட்டு நோயோடு இருந்துக்கிட்டு கடைசியில் நோயில சாகிற பாருங்க.
ம்.
அவனுக்கு இந்தியாவில யாருக்கும் இதை பத்தி தெரியாது.
ம்.
இந்தியாவில
யாருக்கும் தெரியாதுங்க.
தமிழ்ல மட்டும்தான் இருக்கு, வேற எந்த மொழியிலும் கிடையாது.
ம்.
ஏன்னா சொந்தமா ஆராய்ச்சி பண்ணவர், சொந்தமா ஆராய்ச்சி பண்ணி தன்னுக்கிற சொந்தமா ஆராய்ச்சி பண்ணி 95 கிலோ இருக்கிற வந்து 63 கிலோக்கு மாத்துறாரு. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 95 65 வச்சா கூட 30 கிலோ கரைச்சி காட்டுறாரு. இதெல்லாம் வந்து 8 மாசமா, இந்த 8 மாசம் 8 வருஷமா மெல்ல மெல்ல செஞ்சு பாக்குறாரு.
ம்.
யாருக்குமே தெரியாது. இல்ல, முதல் முதல் செய்றாரு உலகத்துல முதல்ல.
முதல்ல செய்றாரு.
இடையில வந்து திருவள்ளுவர் சொல்லிட்டு போய் 2000 ஆண்டு, 2000 ஆண்டுக்கு அப்புறம் நீர் பயிற்சி செய்யறாரு.
ம்.
2000 ஆண்டுகளாக எவனுமே எந்த தமிழ் இலக்கியத்தில் நீர் பயிற்சி செய்யணும் சொல்லவே இல்லை, எங்கேயுமே இல்லை.
ம்.
நீரை பத்தி குளிக்கலாம்னு சொல்லுவான், பூசை பண்ணலான்னு சொல்லுவான், நீர் எடுத்துக்கலாம், நீர் இல்லாமல் எதுவும் இல்லைம்பான், எல்லாம் சரிதான். ஆனால் நீரை குடித்து பசி தாகத்தை கட்டுப்படுத்தி அந்த தண்ணீர் என்பது உள்ள இருக்கிற விஷத்தை எடுக்கிறது அப்படின்னு எங்கேயுமே எந்த நூல்லையுமே இல்லை, தமிழ் நூல்லே இல்லை. என்னது
தமிழ் நூல்லே இல்ல.
தமிழ் நூலே இல்லாத பொழுது அப்புறம் என்ன? நல்ல வேளை ஜெர்மன் நூல்ல இருந்தங்காட்டி ஆச்சு. ஜெர்மன்ல
ம்.
இவர் எழுதிட்டு போய் 150 வருஷம் ஆச்சு. இதை எழுதிட்டு போய் 150 வருஷம் ஆச்சு.
<laughs>
வள்ளுவர் எழுதிட்டு போய் 2000 வருஷம் ஆச்சு.
ம்.
இந்த ஜெர்மன்கார் எழுதிட்டு போய் 150 வருஷம் ஆச்சு. இதை படிச்சு 30 வருஷத்துக்கு முன்னாடி தான், கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி அதை கண்டுபிடிக்கிறாரு இவர்.
அது இன்னைக்குதான்.
அவருக்கு அந்த புத்தகம் கிடைச்சது.
ம்.
திருக்குறள் புத்தகம் கிடைக்குது. எத்தனையோ 1000 வருஷம், 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகம் நமக்கு கிடைக்குது. பழைய புது புராணங்கள் அதெல்லாம் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி இதை வந்து ஜெர்மன்ல இருந்து வாங்கி படிக்கிறார்.
ம்.
படிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்குது.
ம்.
அப்புறம் அது அப்புறம் பார்த்தா திருக்குறளை படிக்கிறாரு. திருக்குறளை படிக்கும் பொழுது 267ல 261வது குறள் படிக்கிறார்.
ம்.
அதுதான் உற்று. இப்ப அதை சொல்லி முடிச்சு போறேன். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு ஒரு.
ம்.
பசி துன்பத்தை பொறுத்து கொள்ளுதலும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாததும், எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாததுதான் தவம் சொல்றார். உற்ற நோய் நோன்றல் உயிர்.